Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் 115:12. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். ஒருவேளை நாம் அவரை நினைக்கிறோமோ இல்லையோ, அவர் நம்மை நினைத்திருக்கிறார். தினம்தோறும் அவர் நம் நினைவாகவே இருக்கின்றார். அது மட்டுமல்ல, அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே என்னென்ன தேவைகள் உண்டு என்பதை அறிந்து அவர் நமக்கு நாம் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே அருளி செய்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை நினைத்திருப்பதும் அவர் நம்மை ஆசீர்வதிப்பதும் நாம் பெற்றுக்கொண்ட பெரிய ஸ்லாக்கியங்கள், ஆசீர்வாதங்கள். ஆம், இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்கள் மீது நினைவாய் இருப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நாங்களும் எப்பொழுதும் உம் நினைவாகவே இருக்க எங்களுக்கு கிருபை தாரும். உம்மோடு நாங்கள் தொடர்ந்து ஜீவிக்க எங்களுக்கு உமது ஆசீர்வாதத்தை தந்தருளும். நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் ஜீவன், சுகம், பலன் யாவும் கொடுத்து ஆசீர்வதித்து வருவதற்காக உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் கர்த்தாவே, இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், இருதயத்தின் வாஞ்சைகள் இவற்றோடு வந்திருக்கின்ற உமது அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆம் கர்த்தாவே, இப்பொழுதும் எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.